வணக்கம் நண்பர்களே. முக்கியமான காலகட்டங்கள்ல அடியெடுத்து வச்சிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டு வாரங்கள்லையும் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். பொதுவாகவே கன்னி ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதங்களும் அடங்கியிருக்குது. புதன் பகவான் உச்சம் பெறும் ராசி கன்னி ராசியா பார்க்கப்படுது. புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியில ஒன்னான கன்னியிலேயே உச்சடைஞ்சிருப்பாரு. கன்னி ராசிக்காரங்க மத்தவங்க பேசினா பேசக்கூடியவங்க. அதே மாதிரி தன்னைத்தானே அறிமுகப்படுத்திட்டு மத்தவங்கள ஆழம் பாக்குறதுல கெட்டிக்காரங்க. கன்னி ராசியில பிறந்தவங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே அச்சம், கூச்ச சுபாவம் இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இவங்களோட தோற்றத்தை வச்சு இவங்களோட வயதை எடை போட முடியாது. இயற்கையான அழகு, நடுத்தரமான உயரம், அழகான எடையும், அடிமேல் அடி வச்சு நடக்கக்கூடிய இயல்புக்கும் சொந்தக்காரங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க எப்போதும் மகிழ்ச்சியை விரும்பக்கூடியவங்களாகவும், அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் அதிக ஆர்வம் இருக்கக்கூடியவங்களாகவும், நல்ல நடத்தையும் வசீகர தோற்றங்களும் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களால் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பல விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல நீங்க தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். கன்னிராசி அன்பர்கள், உங்க வாழ்க்கையில நீங்க கனவா நினைச்சுக்கிட்டு இருந்த பல விஷயம் இப்போது உங்க கையில பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை இது எல்லாமே ஏற்படும். பூர்வீகத்துல நீங்க வாங்க நினைச்ச வீடு, மன உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், பூர்வீகத்துல இருந்துட்டு அந்த நிலபுலன் சார்ந்த பிரச்சனைக்கு கூட சமாதானத்துக்கு பின்னாடி நல்ல பயனை தரக்கூடிய வகையில இந்த வாரங்களை தொடர்ந்து அமைய போகுது. அதே மாதிரி வில்லங்கங்களா இருந்த சொத்துக்கள் பிரச்சனைகள் கூட தீர்வு கண்டு அதை விற்று பயன்பெறக்கூடிய வாய்ப்பு கூட பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மனசுல தெம்பும் தைரியமும் ரொம்ப அதிகமாவே காணக்கூடிய வாரம். குடும்பத்திலும் சரி வெளியிடங்களும் சரி தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால்னு பிடிவாதமா இருக்கக்கூடிய நபர்களை விட்டு விலக்கக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்புகளும் வரும். அதை சரியா பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும், கோவில் சார்ந்த அர்ப்பணி இல்லைன்னா இந்த மாதிரி தெய்வ காரியங்களில் ஈடுபாடு கொள்ளக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. கூடவே தான தர்மங்களை செஞ்சு அதுல திருப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. தந்தை ரீதியாகவும் சரி குழந்தைகள் ரீதியாகவும் எல்லையில்லாத மகிழ்ச்சிங்கிறது இந்த வாரங்களை அடைய போறீங்க. அரசாங்கத்தோட உதவிக்காக ரொம்ப நாளாவே காத்திருக்கக்கூடியவங்களுக்கு சரியான நபர் மூலமா உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி அரசு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலைங்கிறது வீடு தேடி வரும். தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு வேண்டிய உதவி கிடைக்கும். பிரிந்திருந்த தாய் வழி உறவு கூட மீண்டும் ஒன் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க.
குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல செய்திங்கிறது உங்களை தேடி வரும். கடகத்துல குரு பகவான் நட்சத்திர சுக்கிரனும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறது உங்களுக்கு ஏற்றம் நிறைஞ்ச காலகட்டமா தான் அமைஞ்சிருக்குது. அதனால நீங்க வாழ்க்கையில எண்ணி கனவு எல்லாமே நனவாக போகுதுன்னு சொல்லலாம். வருமானத்துக்கு குறைவு இருக்காது. உறவினர்கள் வருகை, வீட்டுல சுப நிகழ்ச்சி இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது அதிகமா இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு இருந்த கருத்து வேறுபாடு மறைஞ்சி அந்யோன்யங்கிறது அதிகரிக்கும். பிள்ளைகளோட வழியில பெருமைப்படக்கூடிய செய்திங்கிறது கிடைக்க போகுது. சகோதரர்களால அனுகூலமான செய்தி உண்டாகும். புதிய முயற்சி கூட அனுகூலமா முடியக்கூடிய வாய்ப்பும், தந்தையோட மட்டும் நீங்க வீண் வாக்குவாதம் செய்யறதை தவிர்த்துட்டு வாங்க. வேலைக்கு விண்ணப்பித்து இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வேலை காரணமா ஒரு சிலர் வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சிலருக்கு திடீர்னு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் சரக்குகளை கொள்முதல் செய்யவும் ஒரு சிலருக்கு தொலைதூர பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபங்கிறது கிடைக்கும். குடும்பத்தை நிர்வாகம் கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான பணம் இருக்கிறதுல சிரமங்கிறது எதுவுமே இருக்காது. வேலைக்கு போற பெண்களுக்கு அலுவலகத்துல பணிச்சுமைங்கிறது இனி குறையும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகனுக்குரிய பாடல் சொல்றதும், அதே மாதிரி முருகனுடைய சரவண பவங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு வர்றதும் உங்க வாழ்வுல முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மேலுமே கன்னிராசி அன்பர்கள் ஆன்மீக சொற்பொழிவு கேட்கறது, அடிக்கடி கோவிலுக்கு போறது, மனசுக்கு ஆறுதல் தரக்கூடிய விஷயங்கள் இந்த வாரங்கள்ல அமைஞ்சிருக்குது. ஆன்மீக ஈடுபாடுகள்ல சிறந்த பலனை பெறக்கூடிய வாய்ப்பும் பெறுவீங்க. தியானம், யோகா இந்த மாதிரிலாம் செய்யறது மூலமா கூட உங்க மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சிகரமான நாள் இனி வரக்கூடிய வாரங்கள்ல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்களுடைய முயற்சியில வெற்றி கிடைக்கும். நீங்க உங்க நடவடிக்கையை ரொம்ப எளிதா மேற்கொள்வீங்க. அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாகவும் அமைய போகுது. உங்க இலக்கை அடைய உகந்த எதிர்பார்ப்பும் உழைப்பு, அதே மாதிரி கடுமையான முயற்சி மட்டும் இருந்துட்டா உங்களுக்கு இந்த வாரங்களை தொடர்ந்து நல்ல பலனை ஏற்படும். மேலுமே கன்னிராசி அன்பர்கள் கல்வியை சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, தொழில்நுட்ப சம்பந்தமான பணியில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அமையலாம். அங்க உங்க திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். நீங்க உங்க திறமையை கண்டு வியக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பாலினத்தவரோட பழகுறப்ப மட்டும் கொஞ்சம் கவனத்தோட பேசுறது இருக்கட்டும். ஆணா இருந்தா பெண்ணோடையும், பெண்ணா இருந்தா ஆணோடையும் நீங்க பழகுறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையா பழகுங்க. அதே மாதிரி உங்களை பத்தி அவதூறுங்கிறது உங்க கூட இருக்கிறவங்க பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இதுலயும் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். காதலர்களா இருக்கிறவங்க நேருக்கு நேர் சந்திச்சு மனம் விட்டு பேசக்கூடிய வாய்ப்பை கன்னிராசி அன்பர்கள் பெறுவீங்க. கடன் தொல்லைங்கிறது அகலும். பகைவரை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் ஆரோக்கியங்கிறது சிறப்பா இருக்குது. பெண்களுடைய உடல் ஆரோக்கியம் நீங்க கன்னிராசி அன்பர்கள் இந்த வாரங்களை நீங்க அதிக கவனம் செலுத்துறதா நல்லது.
மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கும் நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு புதன் சூரியன் இவங்களோட அம்சத்தில் பிறந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வெற்றி தேவதைங்கிறது உங்களுக்கு துணையா இருக்கிறாங்க. இந்த வாரங்கள்ல யோகமான வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. தனக்காரகன் குரு பகவான் பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சு ஐந்தாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கறதால உங்க வாழ்க்கையில இருந்துட்டு வந்த சங்கடம் அனைத்துமே மறைஞ்சிடும். அதிர்ஷ்ட மலையில நீங்க நினைய போறீங்கன்னு சொல்லலாம். பொண்ணும் பொருளும் சேர்றதுக்கு புதிய சொத்து உங்களை வந்தடைகிறதுக்கும் நேரம்னு சொல்லப்படுது. செல்வாக்கு அந்தஸ்து இது எல்லாமே உயர்வா இருக்கும். ஆறுல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சங்கடங்களை எல்லாமே விலக்கி வைக்கக்கூடியவரா இருக்கிறாங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்த உடல் பாதிப்பு மறையும். தொழில் வேலையில இருந்துட்டு வந்த நெருக்கடி மறையும். எதிரி தொல்லை விலகிறதோட வழக்கு மாதிரியான விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனை நீங்க பாப்பீங்க. பெண்களா இருக்கிறவங்க நினைச்சதை சாதிச்சு கொள்ள முடியும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய காலம். வெளிநாட்டு முயற்சி ஆதாயத்தை தரும். விவசாயிகளா இருக்கிறவங்க கடந்த மாசம் இருந்துட்டு வந்த நெருக்கடி கூட தீரும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களா இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். அதே மாதிரி நீங்க விநாயகர் பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நன்மைங்கிறது அதிகரிச்சு தான் காணப்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரன் புதனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்திங்கிறது பிறவிலேயே இருக்குது. ஜென்ம கேதுவால இது வரைக்கும் இருந்துட்டு வந்த எல்லா வித சங்கடங்களையும் அனுபவிச்சுட்டு இருந்த நீங்க நோயோடு போராடி வந்த உங்களுக்கு கூட பாகிஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய குருவால அதுல இருந்து விடுதலை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். கூடவே பாகிஸ்தானத்துல கேது ஆட்சி செய்யறதால அவரால் எந்த சங்கடங்களையுமே ஏற்படுத்த முடியாது. இனி நீங்க மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய வாரம் தான். சனி பகவானும் சங்கடங்களை விரட்டி அடிக்கக்கூடிய இடத்துல தான் அமைஞ்சிருக்கிறாங்க. தைரியமா செயல்படுங்க, வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடம் எல்லாமே நீங்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பும், பெண்களோட நிலையில முன்னேற்றங்கிறது இருக்கும். சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். தைரியமா செயல்படுங்க, உங்க நிலை நிச்சயமா உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்க கடந்த காலத்துல நீங்க சந்திச்ச நெருக்கடிகள் விளங்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த நன்மை கிடைக்கும். கலைஞர்களுக்கு இது யோகமான காத காலம்தான். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகும். சந்திரனுக்கு வெள்ளை அள்ளி சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு வளமாகும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு செவ்வாய் புதனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு தைரியம், விவேகம், செயல்படக்கூடிய நினைவு இது எல்லாமே உங்களுக்கு இயல்புலேயே அமைஞ்சிருக்குது. நினைத்ததை சாதிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இந்த வாரங்கள்ல பிறந்திருக்குது. சனி ஆறுல சஞ்சரிக்கிறதும் குரு ஒன்பதுல சஞ்சாரம் செய்யறது உங்க ராசியை மூன்று ஐந்து இடங்களை பார்க்கறாங்க. இதனால உங்ககிட்ட இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும். நிறைவேறாம போன முயற்சி கூட இனி நிறைவேறும். தடைப்பட்ட செயல்கள்ல லாபம் இருக்கும். இழுபறியா இருந்துட்டு வந்த வம்பு வழக்கு சாதகமா முடியும். செல்வாக்கு உயரும். உடல்நிலை சீராகும்.
வியாபாரத்துல இருந்துட்டு வந்த போட்டி விலக்கக்கூடிய வாய்ப்பும், நண்பர்களுடைய வாழ்க்கை துணையோடையும் இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் நீங்கும். ஜென்ம கேதுவால ஏற்பட்டிருந்த குழப்பம் நீங்கும். புதுசான இடம், வாகனம் வாங்குறது இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் இந்த வாரங்களை நீங்க செய்யலாம். பணியாளர்களுடைய நிலை உயர்வை பார்ப்பீங்க. பணியாளர்களா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் இருக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு யோகமான காலமா அமைஞ்சிருக்குது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பும், அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பும், விவசாயிகளுடைய விருப்பம் நிறைவேறும். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு வருவாய் அதிகரிக்கிறதோட மாணவர்களுடைய கனவு நனவாகும். அதே மாதிரி நீங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா நலங்களும் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.